Hi guys, இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் சப்பாத்தியும் சிக்கன் சால்னாவும் தான். அந்த சிக்கன் சால்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது செய்கிறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் பத்து, தேங்காய் ஒரு சில், இஞ்சி இஞ்சி வந்து ஒரு பீஸ், மீன்ஸ் ஒரு இன்ச்சில் ஒரு பீஸ், பூண்டு ஆறு பல், கசகசா மிளகு சீரகம் பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, முந்திரி பத்து, பட்டை ஒரு இன்ச்சு, அப்புறம் ஏலக்காய் ரெண்டு. இவ்வளவும் எண்ணெயில் லைட்டாக வறுத்துக்கிட்டு நல்லா அரோமா வாசமாக இருக்கும். வறுத்துட்டு நீங்கள் அதை நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து எடுத்து வச்சுக்கணும். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, இதில் வெளி மசாலா எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் உள்ள மிளகு சீரகம் எல்லாமே உடனே அரைச்சி போடுறதுனால ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். மேக்ஸிமம் நம்ம வெளி மசாலா அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே விரும்புவேன். இன்னொன்று இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தனித்தனியாக இஞ்சி பூண்டுலாம் இஞ்சி பூண்டுலாம் அரைக்க வேண்டாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இன்னொன்று நீங்கள் இது ஃபுல்லாமே நைட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மார்னிங் ஈஸியாக அரைச்ச உடனே சேர்த்து ரெடி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த பேஸ்ட் மட்டும் போட்டு நீங்கள் வெங்காயம் தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் போட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்தால் salna ரெடி ஆயிரும். அப்புறமா குக்கரில் ஆயில் ஊற்றிக்கிட்டு ஃப்ளேவருக்கு பெருஞ்சீரகமும் பிரி பிரியாணி இலைன்னு சொல்லுவோம்ல, அந்த இலை ஒரு இலை, அது ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு பல்லாரி, கொஞ்சமாக மல்லி, புதினா, கருவேப்பிலை இவ்வளவும் ஆட் பண்ணி வதக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் நம்ம அதில் வந்து வத்தல் சேர்க்கல இல்லையா, அதனால் இதில் ஒரு ஸ்பூன் வத்தல் வத்தல் தூள், அப்புறம் மஞ்சள், கொஞ்சமாக மஞ்சள், உப்பு இவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமா சிக்கனும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி விசில் வச்சு இறக்கணும். இது வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முந்தின நாளே இந்த பேஸ்ட் அரைக்க வேண்டியதுக்குள்ளதெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா மறுநாள் உங்களுக்கு பேஸ்ட்டை அரைச்சி செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்புறமா லாஸ்ட்டில் வந்து இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, இந்த rottukadai salna மாதிரி வரதுக்கு ஃபைனலாக வந்து ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக ஃப்ளேவர், என்ன ஃப்ளேவர் வேணும்னு நினைக்கிறனால அந்த கறி மசால் பொடி இருக்குல்ல, அது போடலாம். கறி மசால் பொடியை அந்த ஆயிலில் போட்டுக்கிட்டு அந்த ஆயில் கறியதுக்கு முன்னாடி எடுத்து இந்த சால்னாவோட ஊற்றிடணும். ஊற்றி லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டு மல்லி இலையோ புதினா இலையோ தூவி எடுத்துக்கலாம். இது வந்து இந்த ச rottukadai சால்னால எண்ணெய் மிதக்க இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஃப்ளேவராகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இந்த லாஸ்ட் பாயிண்ட், இந்த salna மாதிரி வர்றதுக்கு இந்த லாஸ்ட் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். Thank you.